லக்னோ வெர்சஸ் டெல்லி அணிகள் மோதிய இன்றைய போட்டியின் ரிசல்ட்டால் அதிகாரப்பூர்வமாக பிளே ஆஃபுக்குள் சென்று விட்டது csk அணி. குருவுக்காக சிஎஸ்கேயின் பிளே ஆஃப் வாய்ப்பை போராடி வாங்கி கொடுத்த ரிஷப் பண்ட். அதாவது லக்னோ வெர்சஸ் டெல்லி அணிகள் மோதிய இன்றைய போட்டி தொடங்கி டாஸை ஜெயிச்ச லக்னோ அணி முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய டெல்லி அணியோ பேட்டிங்கில் சும்மா வெளுத்து வாங்கிட்டாங்கங்க. அதுவும் இந்த மேட்ச் நடைபெற்றதோ டெல்லி அணியோட ஹோம் கிரவுண்டில். ஆக அதையவே அட்வான்டேஜாக பயன்படுத்தி டெல்லி அணி பேட்ஸ்மேன்கள் லக்னோ அணி பந்து வீச்ச சூறையாடிட்டாங்க. அதன் விளைவு 20 ஓவர்கள் முடிவில் 208 ரன்கள் எடுத்துட்டாங்க டெல்லி அணி. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கின லக்னோ அணியோ ஆரம்பம் முதலே விக்கெட்டுகளை இழந்து தடுமாறதாங்க செஞ்சாங்க. என்னதான் இடையிடையே பூரன் மட்டும் கொஞ்சம் அதிரடியாக விளையாடினாலும் ஓவராலாக பார்த்தோம்னா லக்னோ அணி பேட்டிங்கில் இன்னைக்கு சுமாராக தாங்க பண்ணியிருந்தாங்க. இதனால் இந்த போட்டியில் லக்னோ அணி தோல்வியவும் தழுவுனாங்க. மேலும் இதை நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்தது தான். ஏன்னா லக்னோ அணி புவரான ஃபார்மில் தான் இருந்துட்டு வர்றாங்க. அதுவும் கடந்த போட்டியில் பப்ளிக்கிலேயே KL ராகுலை வச்சு லக்னோ அணி ஓனர் காட்டு காட்டுன்னு காட்டுனதுலேருந்தே லக்னோ அணி மனதளவில் வீக் ஆயிட்டாங்க. மேலும் டெல்லி அணியோட இந்த வெற்றினால நம்ம சிஎஸ்கேவோட பிளே ஆஃப் வாய்ப்புக்கு தடையாக இருந்த அனைத்து கதவுகளையுமே திறந்து விட்டது. ஏன்னா நம்ம csk பிளே ஆஃப் போகிறதுக்கு போட்டியாக இருந்த ரெண்டே அணிகளில் ஒன்று எஸ்ஆர்ஹெச், இன்னொன்று லக்னோ. இன்னைக்கு போட்டியில் லக்னோ அணி தோற்று போனதால் இனிமே இவங்களுக்கு இருக்கிற கடைசி போட்டியில் லக்னோ அணி ஜெயிச்சா கூட லக்னோ அணியால் 14 புள்ளிகள் தான் பெற முடியும். அதுவும் ரன் ரேட்லையும் ரொம்பவே மைனஸில் இருக்காங்க. ஸோ நம்ம csk அணி 14 புள்ளிகளில் கடைசி வரை இருந்தால் கூட பிளே ஆஃபுக்குள்ளே போயிட முடியும். ஆகவே இன்னைக்கு லக்னோ அணி தோற்று போனதால் நம்ம csk அணி அதிகாரப்பூர்வமாக இப்போவே பிளே ஆஃபுக்குள்ளே போயிட்டாங்க. என்ன ஒன்று, RCB கூட நம்ம csk அணிக்கு இருக்கிற கடைசி மேட்ச்சில் நம்ம csk அணி அதிகபட்ச ரன் ரேட் வித்தியாசத்தில் மட்டும் தோத்துறவே கூடாது. ஏன்னா ஆர்சிபிக்கு எதிரான கடைசி போட்டியில் csk அணி தோத்தா கூட நம்ம சிஎஸ்கேனால அப்பவும் பிளே ஆஃபுக்குள்ளே போயிட முடியும். ஆனால் மிகப்பெரிய ரன் ரேட் வித்தியாசத்தில் தோற்று போனால் மட்டும்தான் நம்ம csk அணியோட பிளே ஆஃப் வாய்ப்பு பாதிக்கப்படும். ஆனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா நம்ம சிஎஸ்கேவுக்கு RCB அணி எப்போவுமே அடிமை தான். ஆர்சிபிக்கு எதிராக நம்ம சிஎஸ்கேவோட ஆதிக்கம் எப்போவுமே தாறுமாறாக இருந்திருக்கு. ஆகவே இப்போதைக்கு சும்மா வேணா சொல்லிக்கலாங்க, நம்ம சிஎஸ்கேவோட பிளே ஆஃபுக்கு ஆர்சிபியால் சிக்கல் இருக்குன்னு. அதுவும் மேத்தமேட்டிக்கலாக மட்டுமே. ஆனால் உண்மை என்னென்னா இன்னைக்கு போட்டியில் லக்னோ அணி தோற்று போனதுக்கு அப்புறமா நம்ம csk அணியோட பிளே ஆஃப் வாய்ப்பு உறுதியாயிருச்சு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையே. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இன்னைக்கு நடந்த இந்த மேட்சை பற்றியும் இந்த மேட்சோட ரிசல்ட்டால் நம்ம சிஎஸ்கேவோட பிளே ஆஃப் வாய்ப்பு பிரகாசமாகி விட்டதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.